ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி ஒன்றியம் சாயல்குடி அருகில் உள்ள டி வேப்பங்குளம் பஞ்சாயத்துலேருந்து குக்கிராமம் கட்டாளங்குளம் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். எங்கள் ஊருக்கு சாலை போட்டிருக்காங்க. ஒன்றரை கோடி ரூபாய்க்கு எங்கள் ஊருக்கு சாலை கொடுத்துருந்தாங்க. எங்கள் ஊரில் வந்து ரோடு சரியே போடலை. மழைக்கு லேசாக பெஞ்ச மழைக்கு கூட மண் க அந்த சாலை மண் பூரா கரைஞ்சி ஓடிடுச்சு. எங்கள் ஸ்கூல்லேருந்து ஒரு இரநூத்தி ஐம்பது பிள்ளைங்க டிஎம் கோட்டை ஸ்கூலுக்கு போகிறாங்க. டிஎம் கோட்டை ஸ்கூலுக்கு போகும்போது ரோடு பூரா பள்ளம் குழியுமாக இருக்குது. பிள்ளைங்க வழுக்கி விழுந்துடுறாங்க. போட்ட ரோடே காணாமல் போயிடுச்சு. பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி இப்போ தான் எங்கள் ஊரில் புதுசாக ரோடு போட்டிருக்காங்க. அந்த ரோடும் லேசாக பே நேற்று பேஞ்ச மழையில் லேசாக பேஞ்ச மழைக்கே பூரா கரைஞ்சிருச்சு. இன்னும் பெரிய மழை பேஞ்சிச்சுன்னா எங்கள் ஊரில் ரோடே காணாமல் போயிடும். இதுக்கு அரசாங்கம் தான் இதுக்கு பார்த்து நல்ல தீர்வு சொல்லணும். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் தான் எம்பியோட ஊர். எம்பியுமே இதை எழுதி வந்து என்ன பார்த்து எதுவும் சொல்லலை. ரோடு வாங்கி ரோடு இருக்கா இல்லையான்னு கூட இன்னும் கொஞ்ச நாள் போனால் கட்டுறாங்கள தெரியாமல் போயிடும்.
உங்கள் பேருக்கா?
என் பேர் ராஜேஸ்வரி கருப்பையா.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா வேப்பங்குளம் போஸ்ட்டு கட்டுறாங்குளத்து கிராமம். நாங்கள் எங்கள் ஊரில் ரொம்ப நாளாக ரோடு இல்லாமல் இப்போ தான் போட்டாங்க. ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சோம். ஆனால் இப்போ ஒரு நாள் பேஞ்ச மழைக்கு ரோடு ரொம்ப சேதமாகி ரொம்ப மோசமாகி விட்டது. காரு, பஸ்ஸு, ரோடு, பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க எல்லாமே ரொம்ப சிரமப்படுறாங்க. இதை வந்து நல்லா தே வந்து பார்த்து எங்களுக்கு நல்லபடியாக பார்த்து கொடுக்கணும்.
உங்கள் பேருக்கா?
என் பேர் முருகேஸ்வரி கிருஷ்ணன்.
இப்போ சமீபத்தில் தான் எங்கள் ஊருக்கு ரோடு போட்டாங்க. ரோடு போட்டு இப்போ ஒரு மழை லேசான மழை தான் பெஞ்சிச்சு. அதுக்குள்ளே இங்கே உள்ள ரோடெல்லாம் ரொம்ப சேதாரமாயிருச்சு. இப்போ போட்ட ரோட்டை பாருங்க, இந்த அளவுக்கு போட்டிருக்காங்க. நாங்கள் நல்லபடியாக போடுவாங்கன்னு நினச்சி தான் இருந்தோம். போட்டுட்டு அவங்க இஷ்டத்துக்கு போயிட்டாங்க. இதுக்கு அரசாங்கம் நல்ல தீர்வு சொல்லணும்.
எங்கே போச்சு ரோடு?
ரோடு ரெண்டு பக்கமும் கம்மா இருக்கிறதுனால கம்மாய்க்குள்ளே கரைஞ்சு போயிருச்சு. எங்கள் ஊர்லேருந்து பள்ளிக்கூடத்து பிள்ளைய ரொம்ப பிள்ளைய அடுத்த ஊருக்கு தான் டிஎம் கோட்டை, கரிசக்குளம், பெருநாளி இந்த மாதிரி பல ஊர்களுக்கு போகிறாங்க. இப்போ இப்படி இப்போ ரோடு போட்டாங்கன்னா எப்படிங்க தாங்கும்? ஒன்றரை கோடி ரூபாய்க்கு போட்ட ரோடு இப்படி மண்ணாக போகிற அளவுக்கு அவங்க ரோடு போடுவாங்க பாருங்க. ஒன்றுமே இல்லாத அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு தான் எங்கள் ஊருக்கு ரோடு போட்டிருக்காங்க. இதில் போகிற ரோட்டுக்கு ப போட்ட ஒரு பாலமும் அதுக்குள்ளேயும் விரிசல் விட்டுருச்சு. இன்னும் இதில் லாரி இது பஸ் இதெல்லாம் வரும்போது எந்த நிலைமை ஆகும் நீங்களே பாருங்க. ஐயா ஸ்டாலின் ஐயா தான் இதுக்கு நல்ல ப தீர்வு சொல்லணும்.
உங்கள் பேரியா?
என் பேர் முருகன்.
இவ்வளோ பாருங்க, இவ்வளோ பாருங்க.
நீங்க ஏனாலு தெரியும்ல.
இந்த இது மழை காலம் ஆரம்பிக்கல. மழை காலம் ஆரம்பிச்சுன்னா இந்த ஒண்ணு இருக்காது.
அப்படி இங்க இவர் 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 சும்மா இவர் பாருங்க, பெரட்டி போட்டு பாருங்க. இவர் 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 பாருங்க, வீடியோ பாருங்க, சும்மா தெரியட்டும் மக்கள்.
செம்மனதே இருக்கு.
சும்மா சொல்லுங்க.
ம், சிரிக்காம காமெடி பண்ணுவாங்க. ஆமாம், பிள்ளையார் விட்டாங்க கோயில் பசு திரும்புது அந்த இடத்தையும் பாருங்க.
மெட்ரு கிடையாது, இது எல்லாமே மண்ணு, எல்லாமே
கீழே கல் உட்காந்துருச்சு அப்படியே.
கல் உட்காந்துருக்கு.
உட்காந்துருச்சு. வண்டி ஓடணுன்னா உட்காந்துருச்சு, தள்ளு வண்டி போனோடனே உட்காந்துருச்சு.
போட்டு போங்கன்னு சொல்றாங்க.
சும்மா பொறு பொறுன்னு ஒண்ணுமே இல்லை.
மெட்டிலே போடல காளி, மெட்டிலே போடலண்ணா.
ஒண்ணும் இல்ல,
நில்லுங்க, போற அப்படி சும்மா நில்லுங்க. மக்கள் இருக்காங்க, பிடிக்கிட்டு சும்மா வாங்க.
ஜல்லியத்தை அள்ளி கொண்டு போயிட்டாங்க. அந்த மண்ணை தான் போட்டிருக்காங்க. ஜல்லியை லோடு ஏற்றிட்டு போயிட்டாங்க.